வணக்கம். Thamildesam செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. விரிவான செய்திகளை இனி பார்க்கலாம். chengam அருகே புதிய பள்ளி திறப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஆணை வழங்கியதால் ஒருவருக்கொருவர் இனிப்புகள் ஊட்டி மகிழ்ச்சியடைந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள். tiruvannamlai மாவட்டம் chengam அடுத்த paliyapattu பகுதியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளி இயங்கி வந்தது. இந்த நிலையில் போதிய பராமரிப்பின்றி அப்பள்ளி மூடப்பட்ட நிலையில் இப்பள்ளியில் பயின்று வந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம பள்ளி குழந்தைகள் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரசு பள்ளிக்கு சென்று தங்களது படிப்பை தொடர்ந்ததால் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் chengam சட்டமன்ற உறுப்பினர் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் மீண்டும் பள்ளியை புதுப்பித்து அதே இடத்தில் புதிய பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இதனை அறிந்த கிராம மக்கள் பட்டாசுகள் வெடித்தும் ஒருவருக்கொருவர் இனிப்புகள் வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அது மட்டுமல்லாது தாங்கள் வசிக்கும் பகுதியிலேயே புதிய பள்ளி துவங்க உள்ளதை அறிந்த பள்ளி பிள்ளைகளும் ஒருவருக்கொருவர் இனிப்புகள் ஊட்டி மகிழ்ந்தனர். மேலும் தமிழ்நாடு அரசுக்கும் இதற்கு உறுதுணையாக நின்ற அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை கிராம மக்கள் தெரிவித்துக் கொண்டனர்.